Welcome to Quick Bites Stories and Rhymes. Please like and subscribe.
நண்டின் புத்திசாலித்தனமும் கொக்கின் முடிவும்.
ஒரு வெள்ளை நிற கொக்கு ஒரு அழகான குளத்தின் அருகே வாழ்ந்தது. இளமையில் அது சுறுசுறுப்பாக மீன்களை பிடித்து சாப்பிட்டு வந்தது. ஆனால் முதுமை அடைந்த பின் அதன் சிறகுகள் வலிமை இழந்தன. பறக்க முடியாமல் அது சோகமாகியது. ஒரு நாள் அது குளத்தோரத்தில் சோகமாக அமர்ந்தது. அப்போது ஒரு நண்டு அருகே வந்து கேட்டது, ஏன் இப்படி சோகமாக இருக்கிறீர்கள்? அதற்கு கொக்கு பொய்யான பதில் சொன்னது. இந்த குளம் விரைவில் வறண்டு விடப் போகிறது. வேறொரு பெரிய குளம் இருக்கிறது. தினமும் சிலரை அங்கே அழைத்து செல்ல முடியும். மீன்கள், தவளைகள் எல்லாம் நம்பின. ஒவ்வொரு நாளும் கொக்கு ஒருவரை எடுத்து சென்று உண்மையில் சாப்பிட்டுவிட்டு வந்தது. ஒரு நாள் நண்டு சந்தேகப்பட்டு அதனுடன் பயணிக்க முடிவு செய்தது. வழியில் பாறையருகே கீழே பார்த்தபோது எங்கும் மீன்களின் எலும்புகள். உண்மை புரிந்த நண்டு தன் கூரிய நகங்களால் கொக்கின் கழுத்தை பிடித்து கொன்றது. பாடம்: பொய்மொழி பேசும் நபர்களை நம்பினால் நஷ்டம் ஏற்படும். சந்தேகம் இருந்தால் சிந்தித்து நடக்க வேண்டும்.